அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நபிமொழி: ஒரு முஸ்லிமான அடியான் ஒழு செய்யும் போது தன் முகத்தை கழுவினால் அவனின் முகத்திலிருந்து அவன் பார்த்த தவறுகள் அனைத்தும் அவனது கண்கள் வழியாக தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் கடைசி சொட்டுடன் வெளியாகிவிடும். அவன் தனது கைகளை கழுவினால் அவன் கைகள் செய்த தவறுகள் அனைத்தும் அவனது கைகள் வழியாக தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் கடைசி சொட்டுடன் வெளியாகிவிடும். அவன் தனது கால்களை கழுவும் போது அவன் தனது கால்களில் நடந்து சென்று செய்த தவறுகள் அனைத்தும் அவனது கால்கள் வழியாக தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் கடைசி சொட்டுடன் வெளியாகிவிடும். இறுதியாக ஒழு செய்வதன் மூலம் பாவங்களை அனைத்தையும் விட்டும் பரிசுத்தமாகி விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம் இருநூற்றி நாற்பத்தி நாலு. அன்பார்ந்தவர்களே, நாம் ஒழு செய்ய ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹ் என்று ஆரம்பித்து ஒழு செய்து முடித்த பின்பு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கூறுவோம். இதன் பொருள், நான் சாட்சி சொல்கின்றேன், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணை துணை இல்லை. நான் சாட்சி சொல்கின்றேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடிமையும் தூதரும் ஆவார்கள் என்பதாகும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒழு செய்துவிட்டு இந்த துவாவை ஓதுவோம், நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் நம் ஒழுவையும் தொழுகையையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.